உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Justice for Ajithkumar, Ajithkumar பற்றி தான் பேச போகிறேன். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், திருப்பி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி தான் முதலமைச்சர் வந்து அந்த அஜித்குமாருடைய தம்பி பிரதர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. தம்பி, உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுருவோம், உங்களுக்கு வந்து இப்போ வந்து நியாயம் கிடைப்பதற்கு, அதாவது உங்களுக்கு இப்போ என்ன கவர்மெண்ட் வேலை ஒன்று போட்டு கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்ன செய்யணுமோ செஞ்சிடலான்னாங்கன்னா, அப்போ ஒரு அரசு வேலையும் 25 லட்ச ரூபாயும் பணம் கொடுத்தாச்சுன்னா போதுமா? போன உசுறு திரும்பி வந்துருமா? ஏன்னா குடும்பத்தார் ஏற்கனவே கட்சிக்காரங்க சொல்லி வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி முதலமைச்சர் ஃபோன் பண்ணும்போது சரின்னு சொல்லுங்கள், ஆறுதலாக இருந்துச்சுன்னா அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஆறுதலாக இருக்கும்? பெத்த தாய்க்கு 25 லட்ச ரூபா பணமும் வேலையும் கொடுத்துட்டா அந்த பையன் வாழ வேண்டிய பையன், 27 வயசு பையன், அப்போ சரியாக போச்சா? அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதே ஒரு அமைச்சர் பையனை பிடிச்சி அடித்து கொன்னுட்டு 25 லட்ச ரூபா பணமும் அமைச்சர் இன்னொரு பையன் இருந்தால் அவனுக்கு ஒரு வேலையும் போட்டு கொடுத்தா சரியாக போயிருமா? நான் கேட்குறேன். டிஎம்கே ஆட்சியில் டிஎம்கே காரங்களை பார்த்து நான் கேட்குறேன், போலீஸையும் பார்த்து கேட்குறேன், ஒரு எஸ்பியோட மகனை பிடிச்சி அடித்து கொன்னுட்டாங்கன்னா சரியாக போகுமா? நான் கேட்குறேன். இதெல்லாம் வந்து மிருகத்தனமான செயல். அந்த அடிக்கும் போது, அஜித்குமார் அடிக்கும் போது அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் தான் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி இருந்தாருன்னு கூட ஒரு நியூஸ் வருது. 18 இடங்கள்ல காயம் இருக்குன்றாங்க, சில மீடியாவில் பார்த்தா 28 இடங்கள்ல காயம் இருக்குன்றாங்க. மிளகா பொடியை வாயில போட்டிருக்காங்கன்றாங்க, தண்ணியை கொடுக்காம அடிச்சிருக்காங்கன்றாங்க. அப்புறம் நேற்று எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, ஏன்னா நான் இம்மாட்டா ரூலர்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், உலக ஆளப்போறான்னு தமிழன் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ தமிழனுக்கு எங்கே பார்த்தாலும் கொடுமை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சடங்கு கொலைன்றாங்க. ஸ்ரீமதி இறந்து போச்சு, ஜெயராஜ் பென்னிக்ஸ் அடுத்து கொலை, அது எப்போ 2020 நடந்தது ஜூன் மாதம், இது 2025 ஜூன் மாதம். ஸோ ரெண்டும் அப்படியே ஒரே மாதிரி இருக்குது பாருங்க. காவல் நிலையத்தில் காவலர்களால் தாக்கப்பட்டு இறந்துறாங்க. இதில் வந்து கோயிலுக்கு பின்னாடி வச்சு அடித்து இறந்துருக்காரு. ரெண்டும் ஒன்று தான். ஜெயராஜ் பென்னிக்ஸோட படுகொலையும் ஒன்று தான், அஜித்குமாரோட படுகொலையும் ஒன்று தான். ரெண்டுமே கொடூரமான முறையில் தாக்கியிருக்காங்க காவல்துறை, ஈவு இறக்கம் இல்லாமல் அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த 5-6 காவலர்கள் அடிச்சிருக்காங்க. ஆனால் 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு 5 பேரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, 5 பேருக்கு மேலே குற்றம் இருக்குன்னா 5 பேரை அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. 15 நாள் காவலில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விசாரணை போயிட்டுருக்கு. இன்னுமே வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கொலை இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. வலிப்பு வந்து இறந்தாச்சுன்னு கூட மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கொலைன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீதிபதிகள் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே ஜனநாயக ஆட்சி நடக்கலை. நான் இப்போ அதை பேசுகிறத வந்தேன். ஜனநாயக ஆட்சி இங்கே நடக்கலை தமிழ்நாட்டில். அதாவது ரொம்ப ஒரு மோசமான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சர்வாதிகாரியை போல முதலமைச்சர் செயல்பட்டு இருக்கார், ஒரு சர்வாதிகாரியை போல. இப்போ அந்த நம்ம பார்த்தோம்னா சுருக்கமாக சொல்லப்போனால், வடகொரியான்னு ஒரு நாடு இருக்கும். அங்கே அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது பேசுனா அடிப்பாங்க, கொன்றுவானுங்க, தூக்கி ஜெயிலில் போட்டுருவானுங்க. இந்த வடகொரியா அதிபர் ஒருத்தர் இருக்கார்.
உங்களுக்கு கூட தெரியும், அடிக்கடி டிவியில் பார்த்துருப்பீங்க. சர்வாதிகாரி அந்த மாதிரி ஆயிட்டாங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர். இப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கி கூட என்னமோ ஒரு கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க, போலீஸ் அவங்கள பிடிச்சி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு போகிறாங்க. பிஜேபிக்காரங்களை தான், பிஜேபி மாநில துணைத் தலைவர் அவர் பேர் தெரில, அவரை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க போலீஸ். ரொம்ப ஃபோர்ஸாக ரொம்ப மூர்க்கமாக நடந்துக்கிறாங்க. காவல்துறை வந்து அது கூட ரைட்டு ஓகே, மூர்க்கமாக நடந்துட்டு போய் அடைச்சிருவாங்க, வெளியில் விட்டுருவாங்க. ஆனால் ரொம்ப மூர்க்கமாக ஒரு 18 மணி நேரம் வச்சு அஜித்குமார் அடிப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? புகார் இனிமே வந்து முதலமைச்சர் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவாரா? நான் அதைத்தான் இப்போ வீடியோ போட்டதன் நோக்கம். சர்வாதிகாரியை போல இருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சர்வாதிகாரியா நீங்கள் இருந்தீங்கன்னா இனிமே உதயசூரியன் சொன்னதுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். அதுதான் என்னுடைய குறிக்கோள். ஏற்கனவே நான் போட போகிறது கிடையாது. ஆனாலும் கூட ஏன்னா இலங்கை தமிழர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டாங்க 2009. அப்போ இருந்தே எனக்கு டிஎம்கேனாலே பிடிக்காது, காங்கிரஸ்னாலும் பிடிக்காது. ரெண்டுமே திருட்டு பசங்கன்னு தெரியும். அது நல்லாவே வெட்ட வெளிச்சமாக தெரியும். திருடனுக்கு வேணா ஓட்டு போடுவானா, முட்டா பயலுக்கு சில பேர் ஓட்டு போட்டதுனால தான் நீ ஆண்டுகிட்டு இருக்க. ஒரு சர்வாதிகாரியை போல தமிழனுக்கு எதிரான ஆட்சி இங்கே நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழனை அடிச்சு கொல்றான். இதை பார்த்து நீங்கள்லாம் உட்காந்துருக்கீங்க. நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் தமிழனுக்கு எதிரான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கீங்க. முதலமைச்சர் ஒரு சர்வாதிகாரியை போல இருக்காரு. சர்வாதிகாரியை போல முதலமைச்சர் செயல்பட்டு இருக்காரு. இப்போ வந்து ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்கிறாராம், தம்பி உங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருவோம், ஏதாவது உதவி பண்ணால் பண்ணிடுவோம், 25 லட்ச ரூபா பணமும் ஒரு அரசாங்க வேலையும் கொடுத்துட்டா சரியாக போச்சா? தொடர்ந்து தமிழர்கள் நீங்கள் தாக்குவீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துருக்கணுமா? நீங்களே திருட்டரில் ஏறி வந்தவங்க தான். நான் ஓப்பனாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், முதலமைச்சர் தமிழ்நாட்டை சார்ந்தவரே இல்லை. இவர்கள் இங்கிருந்து திருட்டுறையில் வந்தவங்க. அதனால தான் தமிழன் மீது அக்கறை இவங்களுக்கு கிடையாது. இவங்களை மூலம் ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியுங்கள்ன்ற இந்த திமுகன்ற பிம்பமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. உதயசூரியன்றது யாரும் வாக்களிக்க கூடாது. அப்போ ரெட்டலைக்கு வாக்களிக்கலாமான்னா அதுவும் வேண்டாம் தான் சொல்கிறேன் நான். அது உங்கள் விருப்பம், ரெட்டலைக்கு ஓட்டு போடலாமா போடக்கூடாதுன்னு உங்கள் விருப்பம். ஆனால் Udayasuriyan very danger, very very danger. Srimathi படுகொலையை வந்து என்ன பண்ணாங்க, ஸ்கூல் நிர்வாகத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ போலீஸ்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது விஷயம் வந்து பெரிய அளவில் மீடியாவுக்கு போனதுனால இறங்கி வந்து முதலமைச்சர் இன்னைக்கு வாய்ஸ் காலில் பேசியிருக்காரு. வீடியோ காலில் கூட பேசல, வாய்ஸ் காலில் பேசியிருக்காரு. ஒரு 25 லட்ச ரூபா பணமும் ஒரு அரசாங்க வேலையும் தரோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ பணம் தராங்கன்னு அது உறுதியாக தெரியல, பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு அரசாங்க வேலை தரேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் அடிச்சு கொண்டுட்டு அரசாங்க வேலை கொடுத்தா சரியாக போச்சு. அந்த பையன் பட்ட வேதனை திரும்ப வருமா? இப்போ இது ஒரு சடங்கு கொலைன்னு நான் சொல்கிறேன். இங்கே இலுமினாட்டிகளோட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில். அதையும் நீங்கள் இங்கே நோட் பண்ணணும். நான் இம்மாட்டவங்கன்னு வீடியோ போடுறேன். என் வீடியோலாம் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க என் பழைய வீடியோலாம் பார்த்துட்டு வாங்க. இங்கே இலுமினாட்டிகளின் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி. சடங்கு கொலைகள் நிறைய நடக்குது. ஸ்ரீமதி மரணம், ஜெயராஜ் பென்னிக்ஸோட கொலையெல்லாம் சாத்தானா போல அடிச்சிருக்கானுங்க. அதை மாதிரி தான் இந்த பையனையும் ஒரு சாத்தானா போல மிளகா பொடியை போட்டு அடிச்சிருக்கானுங்க. அந்த 5 போலீஸும் சாத்தான், 6 போலீஸும் மிருகத்தனமாக நடந்திருக்காங்க. மன்னிக்க முடியாத குற்றம்.
ஒரு அரசு வேலை கொடுத்துட்டா 25 லட்ச ரூபா பணம் கொடுத்தா சரியாகுமானா இது வந்து ஜனநாயகத்தை ஒரு கேள்விக்குறியாக்குது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு தானா நாங்கள் கேட்குறோம். இதை வந்து மோடி அரசாங்கம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், சிபிஐக்கு மாற்றணும். இதை வந்து மத்திய அரசு கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி இதுக்கு வந்து தகுந்த தண்டனை கொடுக்கணும். அந்த போலீஸாருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். முடிந்த அளவுக்கு போலீஸாருக்கு மரண தண்டனை விதிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ உத்தரவு கொடுத்தது யாரு? இந்த 5 போலீஸும் 6 போலீஸும் சேர்ந்து அடிச்சிருக்காங்களா? 6 போலீஸ் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, 5 பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கீங்க, 5 பேர் மேலே எஃப்ஐஆர் இப்போ தான் போட்டிருக்காங்க. ரொம்ப நெருக்கடி கொடுக்கவும். ஆனால் இந்த 6 போலீஸாருக்கும் தனிப்படை போலீஸாருக்கு எந்த டிஎஸ்பி எந்த எஸ்பி உத்தரவு கொடுத்தது? அதிகாரி எந்த அதிகாரி மேலிடத்துலேருந்து இவங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க? செக்ரட்டரி ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்குன்றாங்க. ஏன்னா இந்த அவங்கள ஏன் மீடியாலே காட்டலை? மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் அந்த பொம்பளை பேசுமோ? அந்த காரில் வந்துச்சு மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு மதுரையிலேருந்து, எங்கள் ஊர்லேருந்து தான் மதுரை, அங்கேருந்து வந்தாங்களே ஒரு பாட்டி அம்மா ஒரு பொண்ணும். அவங்க என்ன பெரிய அவ்வளோ பெரிய விஐபியா? அவங்கள யாரும் பேட்டி எடுக்கலை. இந்த பாப்பா அப்பாவி எங்கே கொண்டு போய் நகையை தொலைச்சிட்டு வந்து இந்த பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து இவனை போட்டு அடி அடி நோக்க கட்டுறீங்க, அந்த நகை எங்கே போச்சு? அதுக்கு இன்னும் விட தெரியல. அப்போ உண்மையிலேயே நகையை எங்கேயோ தொலைச்சி போட்டு ஒரு அப்பாவியை அடிச்சு கொண்டிருக்காங்கன்னா இது செக்ரட்டரி ஆஃபீஸ்லேருந்து வந்த உத்தரவு. அப்போ எந்த அமைச்சர் உத்தரவு கொடுத்துருக்காரு? எந்த செக்ரட்டரி ஆஃபீஸில் அது யாரு? அந்த சார் யார்? எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்டாரா? கேட்கணும் நாளைக்கு. இந்த ஆட்சியவே கலைக்கணுன்றேன் நான். அந்த சார் யார்? ஒரு அப்பாவிய ஒரு கோயிலில் வச்சு அடிச்சு கொள்றாங்கன்னா என்ன நடக்குது? இங்கே முருகன் மாநாடு நடந்திருக்கு இப்பதான். இதை நீங்கள் ஏதோ அரசியலாக மாற்ற முயற்சி பண்ணுறீங்களான்னு நான் கேட்குறேன். சர்வாதிகாரி முதலமைச்சர் ஒரு சர்வாதிகாரின்னு நான் சொல்கிறேன், குற்றம் சாட்டுறேன். இதில் வந்து மனிதநேயத்தோட நான் பேசிட்டு இருக்கேன், எந்த உள்நோக்கத்தையும் பேசலை. நான் பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். DMK very danger, very danger. இந்த அரசியலமைப்பே நான் வேண்டான்றேன். பேசாமல் பழையபடி மன்னராட்சிக்கு போயிடலாம் போல தோணுது. ரொம்ப போலீஸ்காரங்க வந்து மிருகத்தனமாக நடந்துக்கிறாங்களே. பிரிட்டிஷ்காரனுடைய அந்த நம்ம இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் பிரிட்டிஷ்காரனோட அந்த இதை 75% காப்பி அடிச்சு தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. போலீஸ்காரங்க அப்படி தான் நடந்துக்கிறாங்க, அவங்க ரூல் அப்படி தான் இருக்கு போல. ஸோ இதை மாற்றணும். ஒருத்தனை எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா, ஒருத்தர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா அவங்களை கொண்டு போய் 2 மணி நேரத்தில் கோர்ட்டில் ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுங்க. 2 மணி நேரத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லி இத்தனை போலீஸ் இருக்காங்க டியூட்டியில், கொண்டு போய் ஒரு பைக்லையாவது கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைச்சிருங்க. ஒருத்தர் மேலே வழக்கு போட்டாச்சுன்னா கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைச்சு உடனடியாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து சிறையில் அடங்க. அடிச்சு கொள்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது போலீஸுக்கு? போலீஸுங்க சர்வாதிகாரியா, அரசியல்வாதி சர்வாதிகாரியா? அரசியல்வாதி சர்வாதிகாரி. அவங்க கொடுத்த உத்தரவு செக்ரட்டரி ஆஃபீஸ்ல உத்தரவுலாம் அடிச்சே கொண்டிருக்காங்க. எஸ்பியா டிஎஸ்பியா யார் அவங்களுக்கு உத்தரவு கொடுத்தது? செக்ரட்டரி ஆஃபீஸ்ல உத்தரவு வந்துச்சுன்னா அந்த உத்தரவு கொடுத்தது யார்? இதெல்லாம் கண்டுபிடிச்சி தெளிவாக சொல்லுங்க. 25 லட்சமும் ஒரு அரசு வேலையும் கொடுத்துட்டா சரியா போச்சா? என்ன அநியாயமா இருக்குது? தமிழ்நாட்டை தமிழன் ஆளவில்லை, வேற யாரோ ஆண்டுகிட்டு இருக்காங்க. இங்க தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்துல நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டை ஆண்டாண்டு காலமா தமிழன் ஆளவே இல்லை, வேற யாரோ ஆண்டுகிட்டு இருக்காங்க. இடையில கொஞ்ச நாள் தான் இபிஎஸ் ஆண்டாரு, அப்புறம் கொஞ்ச நாள் ஓபிஎஸ் ஆண்டார். இவங்க 2 பேரும் தான் தமிழர்கள், மற்றவங்களாம் தமிழர்களே கிடையாது. ஜெயலலிதா அம்மா ஒரு நல்ல மனிதர், அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட அபிப்பிராயம், நல்ல ஒரு எண்ணம் கொண்டவர். ஆனால் மற்றவங்களாம் இந்த நாட்டுக்காக நல்லது செய்யவே வரல. கொள்ளையடிக்க வந்த கூட்டம் டிஎம்கே கூட்டம், கொள்ளையடிக்க வந்த கூட்டம், திருற்றல் ஏறி வந்தவங்க இன்னைக்கு வந்து தமிழர்களை அடிச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க.
25 லாக்அப் மரணம் நடந்திருக்குங்க இது வரைக்கும் டிஎம்கே ஆட்சியில். இவங்களுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது? இவங்கெல்லாம் முதல்ல யார் தகுதி இல்லாத ஒருத்தரெல்லாம் முதலமைச்சர் சீட்டில் யாருங்க உட்கார வச்சது? நீங்கள் தானே ஓட்டு போட்ட உங்களை பார்த்தா நான் கேட்குறேன். இனி உதயசூரியனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு உடனே ஒரு எம்எல்ஏ பேசுகிறார் திருச்சி கூட்டத்தில், காவல்துறை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, நாங்கள் எவ்வளவு மக்கள் மத்தியில் செல்வாக்காக இருந்தோம், எங்கள் செல்வாக்கு போச்சு. அப்போ நீங்கள் வந்து காவல்துறையை வந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு, இன்னும் நீங்கள் வந்து 4 மாதமாச்சு, உங்களால் ஒரு காவல்துறையவே கட்டுப்பாட்டில் வைக்க முடியலன்னா என்ன ஆட்சி அவலட்சணத்தில் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கங்க. என்ன அவலட்சணத்தில் இருக்குது? ஒரு முதலமைச்சரால் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையை அடக்கி வைக்க முடியலையா? நான் கேட்குறேன், அடக்கி வைக்க முடியலையா? இல்லை பொதுமக்கள் சட்டத்தை கையில் எடுக்கணுமான்னு நான் கேட்குறேன். அப்பாவி அடிச்சு கொண்டதுனால ஆதங்கத்தில் பேசுகிறேன். இது நியாயமாக ஒரு சராசரி மனிதனுடைய கொஸ்டின், இதுக்கு பதில் கொடுங்க. நீதிமன்றம் இனிமேலாவது நீதிபதிகள் காவல்துறைக்கான அதிகாரத்தை குறைங்க, காவல்துறைக்கான அதிகாரத்தை குறைக்க வேண்டும், ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம்.